எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்தில் கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். பல்கலைக்கழக பாடத்திட்டங்களில் சுக்குமிளகு திப்பிலியை போல இந்த பாரம்பரிய ஜோதிட நூல்கள் மறந்தே போய்விட்டன. இவற்றின் மனம் அங்கே ஒரு கணம் கூட என்னால் உணர முடியவில்லை, சுவாசிக்க முடியவில்லை. பாரம்பரிய ஜோதிடத்தின் மீது, பாடல்களின் மீது அளவற்ற காதலும் நம்பிக்கையும் கொண்ட எனக்கு இவர்கள் இருவரும் வாய்த்தது நான் என்றும் வணங்கும் குகனருளே என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். கந்தன் அருளால் இருவரும் எனக்கு கிடைத்தார்கள். இப்படி குருமார்கள் வாய்த்துவிட்டால் ஜோதிடத்தில் என்றுமே நாம் ஜொலிக்க முடியும். பாரம்பரிய பாடல்கள் மூலியமாக நாம் பயணித்தால், விதி வழியே பயணித்தால் நாம் உறுதியாக ஜெயிக்கலாம். இன்னைக்கு ஜோதிடத்தில் எத்தனையோ முறைகள் வந்துருச்சு. அதை மாத்திரம், இதை மாத்திரம், கட்டத்தை மாத்திரம், எவ்வளவோ விதிகள் வந்துருச்சு. அது எல்லாம் பரிணாம வளர்ச்சியின் குழந்தைகளே. ஆனால் பாரம்பரிய ஜோதிடத்தில் எதையும் நாங்கள் மாற்றுவதில்லை, எதையும் திருத்துவதில்லை. நாங்கள் வாசிக்கிறோம் நூல்களில், சுருதிகளில் உள்ளதை. எங்கள் கொடிக்கம்பம் ஐயா சொல்லுவாங்க, சுருதிகளின்படி பாடல்கள் படி கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்று சொல்வார். பாரம்பரிய பாடல் என்றுமே ஜெயிக்கும். எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே வெற்றி பெறும், ஜொலிக்கும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு குழந்தை, ஜாதகர் ஒரு குழந்தை. ஏன் ஆண் பெண் என்று சொல்லவில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோதிட பாரம்பரிய பாடல் ஆணுக்கும் சில இடங்கள் எழுதியிருந்தாலும் பெண்ணுக்கு எழுதியிருந்தாலும் பொதுவாக ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். 15/10/1985 7:30 PM ஹைதராபாத்தில் பிறந்திருக்காங்க. இதில் இந்த குழந்தையோட ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்தப்போ ஒன்றே ஒன்று தான் சொன்னேன். ஐயா, இந்த குழந்தை பிறந்ததிலிருந்து மனநலம் பாதித்த குழந்தை. இந்த குழந்தையுடைய எதிர்காலம் இறைவன் கையில் இருக்கிறது. தீர்க்க ஆயுள் இருக்கும், போட்டுக்கு துணிமணி சாப்பாடு பிறரால் கொடுக்கப்படும், மனநல காப்பகத்தில் இந்த குழந்தை வளரும் என்று சொன்னோம். அவர்கள் ஒத்துக்கொண்டாங்க. அதற்கு ஆதாரம் வேண்டுமல்லவா? ஆதார சுருதி வேண்டுமல்லவா? அதைத்தான் உங்களிடத்திலே பகிர்கிறேன். ஜாதகர் பிறந்தது 15/10/1985 7:30 PM ஹைதராபாத்தில் பிறந்திருக்கிறாங்க. ஜாதகர் நித்திய யோகம் வஜ்ர யோகத்தில் பிறந்திருக்காங்க. திதி கிருஷ்ண பக்ஷ பிரதிமை திதியில பிறந்திருக்காங்க. திதி சூனியம் துலாம் மகரம் வருகிறது.
கட்டத்தை சொல்றேன். ரிஷப லக்னம், 2இல் மாந்தி, கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் 7ஆம் இடத்துல சனி பகவான், மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் குரு, மீனத்தில் ராகு, 12இல் சந்திரன். நவாம்ச லக்னம் மகரம், 3இல் ராகு, 4இல் செவ்வாய் குரு, 5இல் புதன் சுக்கிரன், 6இல் மாந்தி, 7இல் சந்திரன், கன்னியில கேது, சூரியனும் சனி பகவானும் துலாத்துல. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒரு அருமையான பாட்டு எங்க குருநாதர் சொல்லி கொடுத்துருக்கார். ஜாதகத்துல லக்னாதிபதி தான் அஸ்திவாரம். அந்த லக்னாதிபதி பலம் இழந்து விட்டால் ஜாதகத்தில் எதை மாற்றினாலும் நாம் வறுமையின் எல்லையில், பிணியின் பிடியில், துயரத்தின் வலையில் தான் இருப்போம் எப்பயுமே. அதுதான் எங்க குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஜாதக அலங்கார பாடல் 436. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெட்டில் மறுவின் மெய்தனக்கு நன்மை வரும் சௌக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் 5 ஒன்பானில் பலனென விரைவில் சொல்வாய். எவ்வளவு அழகான பாடல் பாருங்க. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெட்டில் மறுவின் மெய்தனக்கு நன்மை வரும் சௌக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் 5 ஒன்பானில் பலனென விரைவில் சொல்வாய். அப்போ லக்னாதிபதி பாவராக வந்து 6 8 12 மறையலாம், தவறொன்றும் கிடையாது. ஆனால் லக்னாதிபதி சுவராக வந்து 6இல் மறைவது குற்றமே. இங்க ஒரு ஜாதகத்தை எடுத்தோனே லக்னாதிபதியினுடைய பலத்தை தீர்மானிப்பதற்கு சுக்கிரனை பார்க்கிறோம். அவர் 6இல் பலமிழந்து நிற்கிறார். சுக்கிரன் நிற்பது குரு சாரம். குரு 8ஆம் அதிபதி சாரத்துல இருக்கிறார். அதுவும் எந்த இடத்துல இருக்காரு? திதி சூன்ய ராசி அதிபதியா என்று நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். அப்ப லக்னாதிபதி 6இல் இருக்கிறார். 6ஆம் இடம் துலாம், திதி சூனிய ராசியாக வருகிறது. அவர் நிற்பது 8ஆம் இடத்தினுடைய அதிபதியினுடைய சாரம். 8ஆம் அதிபதி குரு எங்க இருக்கிறார்? 10இல் இருக்கிறார். இதை நன்றாக கவனிச்சுக்கணும். சரி, இதை சொன்ன பிறகு மனநலம் ஏன் பாதிச்சதுன்னு சொன்னோம். ஜாதக அலங்கார பாடல் 639. பெருமை சரி ஆறாமாகும் அதிபனோடு பெரும் பாவர் கூடி லக்னத்திற்கு 8இல் அருமையுடன் நின்றிருந்தால் சித்த பிரமை கொண்டே அங்கத்திலும் ரணமாகும் அப்படின்னு பாட்டு. இங்க லக்னாதிபதி 6இல் இருக்கிறார். அவர் திதிசூனிய ராசியில் இருக்கிறார். அவர் நின்ற நட்சத்திர சாரம் பாருங்க, 8ஆம் அதிபதி சாரம். எப்படி பொருத்தி பார்க்கணும் பாருங்க. ஒரு பாடலை அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்ப பாடலை படித்து பொருளறிந்து பிரித்து வாசித்து அர்த்தம் தெரிந்து எப்படி பொருத்தி பார்க்கணுங்கிறத பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இல்லை. எங்க இருக்கு? எங்கள் குருநாதரிடத்தில் இருக்கிறது. எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் ஜொலிக்கும் பாரம்பரிய பாடலுடன் பயணிப்பதனால். அவரு அதுதான், எதை எடுத்தாலும் விரல் நுனியிலே பாடல்களை பொருத்தி வைத்திருக்கிற வித்தகர் அவர். கரூர்ல நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள் விதிகளை விரல் நுனியில சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப இருவரும் சேர்ந்து பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் படித்த என்னை மெருகேற்றாவிட்டால் நான் துருவாகி இருப்பேன். இப்போ இந்த ரெண்டு பாட்டு சொல்லியாச்சு. நடக்கிறது ஆரம்பத்தில் ஜாதகர் பிறந்தது அஸ்வதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், கேது தசை 1 வருஷம் 7 மாசம், அதுக்கப்புறம் சுக்கிர தசை 20 வருஷம். சுக்கிரன் திதி சூன்ய ராசியில் 6ஆம் இடத்துல இருக்கிறார், வக்ரம் பெற்றிருக்கிறார், விசாக நட்சத்திரத்தில் இருக்கார், 8ஆம் அதிபதி சாரம். அடுத்தது சூரியன் 6 வருஷம், அவரு சித்திர நட்சத்திரத்தில் இருக்கிறார், செவ்வாய் அதிபதியா வரார், அவரு திதி சூன்ய ராசியில் இருக்கிறார். அடுத்து சந்திர தசை 10 வருஷம், கேது சாரம், கேதுக்கு வீடு கொடுத்தவர் புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். கேது நிக்கிறதும் சித்திர நட்சத்திரம். இப்போ இவ்வளோ எப்படி இருக்கு பாருங்க ஜாதகம். லக்னாதிபதி 6ல, சுக்கிரன் திதி சூன்ய ராசியில 6ஆம் இடத்துல மறைகிறார். நிற்பது குரு சாரத்துல, குரு 8ஆம் அதிபதி. ஸ்திர லக்னத்திற்கு பாதகாதிபதி 7லிருந்து லக்னத்தை பார்க்கிறார். சுக்கிரன் குரு சாரம், சூரியன் செவ்வாய் சாரம், சந்திரன் கேது சாரம். கேதுக்கு வீடு கொடுத்த புதன் 6ல. அப்போ சனி பகவான் லக்னத்தை பார்ப்பதால் ஆயுள் குற்றம் வராது, ஆனால் ரண குற்றம் வரும். நித்திய யோகம் வஜ்ரம். சுகாதிபதி இந்த ஜாதகத்துல 4ஆம் அதிபதி சூரியன் பலம் இல்லை, பஞ்சமாதிபதி 5ஆம் அதிபதி பலம் இல்லை, 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி பலம் இல்லை. 9இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை சனி பகவான் பார்க்கிறார். 9இல் உள்ள செவ்வாய் சனி அந்த அமைப்பு அவருக்கு சுகத்தை கெடுத்துருது. எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னம் 5ஆம் இடம் 9ஆம் இடம் வலுவிழந்து போய் 6 8 திசை தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்தால் அந்த ஜாதகர் உலக வாழ்க்கையில் உயிருடன் இருப்பார், சுகமாக இருக்க மாட்டார். எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே லக்னம், லக்னாதிபதி, பாவகங்கள், ஆதிபத்தியங்கள், சேர்ந்த இடம், கிரகத்தின் பார்வை, நட்சத்திர சாரம், வீடு கொடுத்தவர், நவாம்சத்துல. இதுல ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சந்திரனுக்கு 8இல் சனி இருக்கிறார். அதனால என்ன பாதிப்பு என்பதை உங்களுடைய குருமார்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது RMS astro அகாடமியில் இணைந்து படித்து தெரிந்து கொள்ளலாம். இதுல ஒரு விதி பாருங்க, இந்த பையனு, இந்த குழந்தைக்கு கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. பாருங்க, செவ்வாய் தசை திருவோணம், அதுவும் சந்திரன் சாரம், ராகு தசை ரேவதி சாரம், புதன் வராங்க, குரு பூரட்டாதி சாரம், சனி அனுச நட்சத்திரம். அப்ப இந்த பையனுடைய ஆயுளை தீர்மானிக்கலாம். ஆனா அவங்க பெற்றோர்களிடத்துல நாம் அதை சொல்லல. இந்த குழந்தை மனநலம் பாதிச்சிருக்கும், அதுக்கு காரணங்கள் நம்ம சில விஷயங்கள் சொன்னோம்.
இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறதே அவங்கக்கிட்ட சொன்னோம். எதுக்கு இவ்வளவு விரிவாக சொல்கிறோம் என்றால், சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டம் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லுதோ அது நடந்தே தீரும். இந்த குழந்தை பிறந்ததிலிருந்து இப்படியே இருக்கு பாருங்க. அப்ப எதை மாத்தினாலும் இதுக்கு பரிகாரம் என்ன சொல்றது, சில விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். அப்போ இவ்வளவு விஷயங்கள் இதில் இருக்கு. உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நாங்கள் சிந்தனையின் சிகரத்தில் இருக்கிறோம், அறிவின் உச்சத்தில் இருக்கிறோம், அந்த நேரத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் இப்படித்தான் நடக்குமா என்றால், அங்கேதான் யாருக்கு என்ன குழந்தை பிறக்கும், எப்படி பிறக்கும் என்பதை தீர்மானிப்பதற்கு விதிகள் இருக்கிறது, பாடல்கள் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ளாமல் கேள்வி கேட்பது உங்களுடைய அறிவு மகுடத்தில் மைட்பீலிகளை வைத்தாலும் கூட எங்கள் ஜோதிடத்தில் அது ஒத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்கும் ஆதாரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் பிறந்த எல்லா குழந்தைகளும் அப்படி இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடாது என்பதுதான் ஜாதகம். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிக்கா. அப்ப பூர்வ புண்ணியத்தை அங்க நம்ம பேசல அப்படின்னா, வரையறுக்க செய்யலைன்னா நாம் அங்கே பலன் சொல்வதிலிருந்து வழுக்கி விழுந்து விடுவோம். அதை எங்கள் குருமார் எங்களுக்கு அற்புதமாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். பாரம்பரிய ஜோதிடம் பாடல் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை இரண்டு குருமார்களுடைய திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.